Hi viewers, welcome to JJ Views. நம்ம இன்னைக்கு சென்னைக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிற மகாபலிபுரத்தை பற்றி சில கிளிப்பிங்ஸ் அந்த ஃபேக்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ஷோர் டெம்பிள் போகிற வழி. இது மகாபலிபுரத்தில் இருக்கிற அந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மனால் 7ஆம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்டது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நியூஸ் தான். கடலுக்கு அருகில் சிற்பத்தை வச்சு இவ்வளவு அழகாக கல்லை வச்சு ஒரு ஷோர் டெம்பிள் ஒன்று கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சிற்பங்கள், வடிவங்கள் எல்லாம் நம்ம பார்க்க கிடைக்கிறது. இது வந்து மிக வந்து அதிசயமான ஒரு விஷயமா இருக்குது. நமக்கு ரொம்ப செலவு இல்லாமல் நம்ம விடுமுறையை கொண்டாடுறதுக்கான ஒரு பிளேஸாகவும் இது வந்து இருக்குது. அதோட மான்யூமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப நமக்கு அட்ராக்டிவாக இருக்குது. இது காலத்தால் பாதி அழிஞ்சிருத்து, கடலுக்கு அடியில் போயிடுத்துன்னு சொல்கிறாங்க. மிச்சம் இருக்கிறது தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதனால் நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் மகாபலிபுரம் போயிட்டு இந்த பஞ்சபாண்டவர் ரதம் இருக்குது, அர்ஜுனன் தபஸ் பண்ண இடம் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த சிற்பங்கள், எல்லா விதமான சிற்பங்களும் இதில் இருக்குது. அதை எந்த விதமான அழிவும் செய்யாமல் நல்லபடியாக அதை நம்ம பார்த்து ரசிச்சுட்டு வர்றது வந்து நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். இதை வந்து யுனெஸ்கோ வந்து வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்னென்னா, முன்னாடிலாம் அந்த சிற்பத்துக்கு அருகிலெல்லாம் போக முடியும். இப்போ அதெல்லாம் வந்து ஃபென்ஸ் போட்டு நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையான ஒரு பிளேஸ், ஆச்சரியமான விஷயங்கள். அந்த காலத்தில் சிற்பக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இது வந்து இருக்குது. அந்த இப்போ சமீபத்தில் நம்ம பாரத பிரதமரும் சைனா பிரதமர் 2 பேரும் வந்து இதை பார்த்ததுலேருந்து இது இன்னும் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து அட்ராக்ட் பண்ணுறது டூரிஸ்ட்டை. இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா ஒரு செமி ஃபினிஷ்டு ஒரு ஏதோ ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. எல்லா சினிமாலேயும் இதில் வந்து நம்ம இதை வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் முடிச்சிருந்தா கூட அது முழுமையாக இருந்தால் கூட அது அட்ராக்டிவாக இருந்திருக்காது. இது மாதிரி பாதியில் இருக்கிறது வந்து அது ஒரு தனி ஒரு அழகை கொடுக்கறது அந்த இடத்திற்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா, நம்ம தமிழர்கள் வந்து எவ்வளவோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கூட எவ்வளோ வந்து ஒரு அறிவு தொழில்நுட்பத்தில் ஒரு அறிவுடையவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து இந்த அடுத்தது வந்து இந்த கிருஷ்ணர் பாறைங்கிறது இது அவ்வளோ அழகாக வந்து ரொம்ப வருஷமாக ஒரே இடத்துல நிற்குது. Thank you.